கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியும் உங்களை இந்த செய்தி வாயிலாக சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நிச்சயமாக எங்கள் செய்திகள், ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைகள் உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கு நான் விசுவாசிக்கிறேன். பல இடங்கள்ல இருந்து சாட்சிகளை நாங்கள் கேட்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்தது செய்தியை ஆண்டோட பாதத்தில் உட்கார்ந்து காத்திருந்து பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வமா இருக்குது, பலனா இருக்குது. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த செய்தி அநேக இடங்களுக்கு கடந்து போகணும், அநேகரோட வாழ்க்கையை தொடணும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன். ஒரு ஊழியமாக எவ்வளவு பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளவு பேருக்கு நீங்க ஷேர் பண்ணும்போது அது அவங்களுடைய வாழ்க்கையையும் ஆசீர்வதிக்கும், அவங்க ஜீவியத்தையும் ஆசீர்வதிக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. எப்பொழுதும் போல ஒரு பாடலை பாடி தொடங்குவோமா? என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? ஓ, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர், ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். நீர் மூச்சு விட்டால் கடலே பிளந்து நிற்கும், நீர் சொல்லும் போது பிளந்த கடல் ஒன்று சேரும். நீர் மூச்சு விட்டால் கடலே பிளந்து நிற்கும், நீர் சொல்லும் போது பிளந்த கடல் ஒன்று சேரும். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். காற்றை அனுப்பி கரியை கொடுப்பி, கல்லை பிளந்து தண்ணீர் தருவீர். காற்றை அனுப்பி காடை கொடுப்பி, கல்லை பிளந்து குடிக்க தண்ணீர் கொடுப்பீர். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர்.
உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர், ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். ஆமா ஆண்டவரே, உங்களோட கரத்தை ஆண்டவரே நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்மை முகத்தை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா பிரசன்ஸ்ல நாங்க கடந்து வர விரும்புகிறோம் சுவாமி. ஆவியானவரே, நீங்க தாமே எங்களை மூடிக்கொள்ளும்படியாக, உம்முடைய சிறகுகளை கொண்டு எங்களை மூடிக்கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம் அப்பா. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி, ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரே எல்லைகள் தாண்டுவதை கர்த்தர் உணர்த்துறீங்க ஆண்டவரே. இந்த செய்தி பல இடங்களுக்கு கடந்து போக போறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஸ்ரீலங்காக்கு, ஆண்டவரே சவுத் ஆப்பிரிக்காக்கு ஒரு வார்த்தை வந்துச்சு, நைரோபி, அப்படி கென்யால இருக்கிற ஆண்டவரே ஆப்பிரிக்கால இருக்கிற ஆண்டவரே கண்ட்ரீஸ்க்கு கடந்து போக போகுதுன்னு சொல்லி ஒரு உணர்வு உண்டாச்சு ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை உலகம் எங்கும் கடந்து போகணும் ஆண்டவரே. அநேக ஆண்டவரே சுவாமி இதனால ஆசீர்வதிக்கப்படணும் சுவாமி. சாட்சிகள் உண்டாகணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே தமிழர்கள் இயேசுவே சுவாமி உலகம் எங்கும் ஆண்டவரே சுவாமி நீங்க கொண்டு போயிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த செய்தி ஆசீர்வாதமா இருக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. உங்களை ஜனங்களை கொண்டு நீங்க பலத்த அசைவ தேசத்தை கலக்கிறவர்களாக, உலகத்தை கலக்கிறவர்களாக ஆவியானவரே நீங்க ஆசீர்வதித்ததுக்காக கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. நாம மாத்திரம் உயர்த்தப்படட்டும். நீங்க மூடிக்கொள்ளுங்க, மறைத்துக் கொள்ளுங்க. இந்த செய்தி ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமாக அமைய போறதுக்காக ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிக்கும் போது கர்த்தர் அநேக இடங்களுக்கு இந்த செய்தி கடந்து போக போகுது, அநேகர் இதை ஆசீர்வதிக்க போகுதுன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார். இயேசுவின் நாமத்தினாலே நான் ஏற்கனவே சொன்னது போல உங்களை ஆசீர்வதிச்ச இந்த செய்தி நிச்சயமாக உங்க சொந்தங்கள் பந்தங்களை ஆசீர்வதிக்கும். இயேசுவின் நாமத்தினாலே நீங்க அதை ஒரு ஊழியமாக நீங்க எடுத்து செய்யலாம். அநேகருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. God bless you. இந்த நாளிலும் ஒரு அழகான ஒரு வார்த்தையை, ரொம்ப ஆசீர்வாதமான வார்த்தையை நம்ம பார்க்க போறோம். ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க போறோம். எடுத்து வாசிங்க. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம். இங்கிலீஷ்ல நான் முதல்ல வாசிக்கிறேன். And my God shall supply all your needs according to his riches in glory by Christ Jesus. தமிழ்ல, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவாராம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இன்னைக்கு என்ன பேசணும் ஆண்டவரேன்னு சொல்லும் போது இந்த வார்த்தை எனக்கு வந்துச்சு. குறை எல்லாத்தையும் நிறைவாக்குற தேவன் நம்ம தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த குறைவுகள் எப்படி நிறைவாக்குவார்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையிலே நிறைவாக்குவாராம். ஆமென். கிறிஸ்து இயேசு இருந்தாதான் உங்க குறைகள்லாம் நிறைவாக மாறும். இயேசுவின் நாமத்தினாலே எந்த காரணத்தை கொண்டும் you will not lack. ஏன்னா கர்த்தர் நம்ம மேய்ப்பரா இருக்கிறாரு, நம்ம தாழ்ச்சியே அடைய மாட்டோம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தரை நோக்கி பார்க்கும் போது, கர்த்தரை அதுவே சுவாமி ஆண்டவர்கிட்ட வேண்டும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். இந்த வசனத்தின் ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில இந்த நாள்ல குறைச்சலா குறைவா உங்க சூழ்நிலை காணப்படுதுன்னா இந்த செய்தியை சந்தோஷமா கேளுங்க, ஆர்வத்தோட கேளுங்க, ஜெபத்தோட கேளுங்க. உங்க குறைவெல்லாம் கர்த்தர் நிறைவாக்க போகிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை எடுத்து பேசும்போது, யோசிக்கும் போது, மெடிடேட் பண்ணும் போது கர்த்தர் இன்னொரு வசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினா என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் தெரிஞ்ச வசனம் தான், யோவான் 10:10. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வரான். இயேசுவின் நாமத்தினால் பிசாசோட வேலையே திருடவும் கொல்லவும் அழிக்கவும் இயேசுவின் நாமத்தை. ஆனா இயேசுவாகிய தேவன் என்ன சொல்றாருன்னா, ஆனா நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். பிசாசானவன் திருடின காரியம், கொன்ற காரியம், அழித்த காரியம் எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்யறாருன்னா திருப்பியுமாக 7 மடங்கு கர்த்தர் திருப்பி தரப்போகிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை தட்டி உற்சாகமாக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு கர்த்தர் கொடுக்க போறார். காரணம் என்னன்னா, இந்த காரியம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள ஆண்டவருடைய மகிமையில இந்த காரியம் நிறைவேற போகுது. ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்கிறீங்களோ, இயேசுவானவரை நீங்க இதுவரைக்கும் கர்த்தராக நீங்க தெரிந்து கொள்ளனாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு நண்பனா பாருங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரை ஒரு சகோதரனா பாருங்க. நீங்க நண்பனா சகோதரனா பார்த்தா போதும், கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்வார். படிப்படியா படிப்படியா உங்க வாழ்க்கையின் தரத்தையே மாற்றுவார். குறைவுள்ள சூழ்நிலை நீங்க காணப்பட்டீங்க, உங்களுக்கு இயேசுவோ முழுமையா தெரியாது, ஒன்னும் பிரச்சனையே கிடையாது. இந்த செய்தி மூலியமாக ஒரு ஃப்ரெண்டா இருக்கிற இயேசுவை உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன். அந்த இயேசுவானவர்கிட்ட நீங்க வரும்போது உங்க குறைவெல்லாம் நிறைவாயிரும். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு குழந்தை இல்லை, ஒரு பெரிய குறையா இருக்குது. உங்களுக்கு சரியான வேலை இல்லை, அது பெரிய குறையா இருக்குது. எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கு கவலையா இருக்குது. பிள்ளைகள் எல்லாம் வளரணுமே அப்படின்னு சொல்லி ஒரு தாகம் இருக்கு, ஏக்கம் இருக்கு, ஒரு கவலை இருக்குது. அந்த குறைவாயிருமோ என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க சரியா செட்டில் ஆக மாட்டாங்களோன்னு சொல்லி பயப்படுறீங்க. கவலைப்படாதீங்க, இயேசு கிட்ட வாங்க.
இந்த வசனம் சொல்வது போல கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையாக உங்க வாழ்க்கை நிறைவாக மாறிடும். ஹல்லேலூயா. பிசாசானவன் இதுவரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தினா, தலைமுறை தலைமுறையா கஷ்டப்படுத்தினா, திருடினா, உங்க வாழ்க்கையில இருக்கிற அநேக சந்தோஷங்களை, சமாதானத்தை, நிம்மதியை கெடுத்தான். ஆனா கர்த்தரோ உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் ஜீவனை கொடுப்பதற்காக கர்த்தர் வந்திருக்கிறார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. இந்த நாள்ல 3 காரியத்தை நம்ம பார்க்க போறோம். 3 காரியங்கள் மூலியமாக கர்த்தர் அந்த குறைச்சலான காரியத்தை, குறைய கர்த்தர் எப்படியாக நிறைவாக மாத்தினாருன்னு சொல்லி நீங்க கேட்க போறீங்க. நான் விசுவாசிக்கிறேன், இந்த செய்தியில நிச்சயமா உங்களை குறித்து கர்த்தர் பேசுவார். ஹல்லேலூயா. இந்த 3 காரியத்தை நான் பேசும்போது 3 காரியம் மூலியமா பேசினாலும் ஹல்லேலூயா. ஆனா நிச்சயமா ஒரு காரியத்திலேயாச்சும் உங்க கூட கர்த்தர் இடைப்படுவார் நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். உங்களை ஏமாத்துகிற கிரியைகள், உங்களை தேவையில்லாம குழப்பி வச்சிருக்கிற கிரியைகளாத்தையும் கர்த்தர் இந்த நாள்ல முறியடிக்கிறார் நான் விசுவாசிக்கிறேன். தேவையில்லாத வெளிச்சத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு, அந்நிய வெளிச்சத்தை எடுத்து போட்டு தேவனுடைய வெளிச்சம் உங்க வாழ்க்கைக்குள்ள உண்டாக போகுது, உங்க குடும்பங்களுக்குள்ள உண்டாக போகுது நான் விசுவாசிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஃபால்ஸ் டிசெப்டிவ் லைட்ஸ் எல்லாத்தையும் கர்த்தர் அகற்றி போட்டுட்டு தேவனுடைய உன்னதமான வெளிச்சம் உங்க வாழ்க்கைக்குள்ள கடந்து வரப்போகுது. சந்தோஷமா? ஹல்லேலூயா. முத காரியம், யாருடைய வாழ்க்கையில ஒரு குறைவு காணப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. தாவீதோட வாழ்க்கையில ஒரு குறைவு காணப்பட்டுச்சு. என்ன குறைவுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எதிரி வரான், அவன் பேரு கோலியாத்து. அவன் சைஸை பார்த்தீங்கன்னா, அவன் ஹைட்டை பார்த்தீங்கன்னா, அவன் உடைய பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுற மாதிரி காரியம். அவன் பயங்கரமான போர் வீரன். அவனோட குவாலிஃபிகேஷன் எல்லாமே பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜா முதற்கொண்டு பயப்படுறாங்க, நடுநடுங்குறாங்க. ஆனா இந்த பக்கம் பார்த்தா தாவீது அவனை எதிர்த்து போறேன்னு சொல்றாரு. ஆனா தாவீது பாத்தீங்கன்னா வாலிபனா இருக்கிறாரு, சின்ன பையனா இருக்கிறாரு. அவரோட வாழ்க்கை தொழிலே ஆடு மேய்க்கிற தொழில். அவரு கையில கவசம் கிடையாது, பட்டயம் கிடையாது, ஈட்டு கிடையாது, வெறும் கவுன், அந்த கேட்டபிள்ட் வச்சுக்கிட்டு கையில ஒரு 5 கூழாங்கல் எடுத்துட்டு போறாரு. யாருக்கு முன்னாடி? கோலியாத்துக்கு முன்னாடி. அவன் பெரிய அரக்கன், அவன் பெரிய வீரன், சின்ன வயசுல இருந்து அவன் பயங்கரமான போர் வீரன். அவனை எதிர்த்து குறைவாக காணப்பட்ட தாவீது கடந்து போறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த காரியத்தை சொல்லும் போது கர்த்தர் சொல்றாரு, 2 அடையாளத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ஹல்லேலூயா. என்ன காரியத்துன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இயேசுவின் நாமத்தினாலே திருமணத்துக்காக நீங்க உங்க பிள்ளைக்கு ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸ்தோத்திரம். ஆனா யோசித்து பாக்குறீங்க, செலவு ஏராளமா இருக்குதே ஆண்டவரே, ஆண்டவரே நிறைய எதிர்பார்ப்பாங்களே ஆண்டவரே, இதை செய்யணுமே அதை செய்யணுமே ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே எனக்கு வர வருமானத்தை வச்சு, எனக்கு இருக்கிற சேவிங்ஸை வச்சு ஆண்டவரே நான் ஒன்றும் பெரிய பணக்காரன் இல்லையே ஆண்டவரே, ஆனா என் பிள்ளைய நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேனே ஆண்டவரே, அந்த பிள்ளை சந்தோஷமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேனே ஆண்டவரே, ஆனா நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் எப்படி ஆண்டவரே திருமணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இதே போலதான் தாவீது வெறும் 5 கூழாங்கல் வச்சு கோலியாத்தை போய் எதிர்க்க போறான். ஹல்லேலூயா. நீங்களும் யோசிக்கிறீங்க இந்த திருமணத்தை எப்படி செய்ய போறீங்கன்னு சொல்லி. அதே போல இன்னொரு எக்ஸாம்பிளை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலை நீங்க காணப்படுறீங்க. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எக்ஸாமினேஷன் நீங்க எழுதணும், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், குரூப் 1 எழுதணும், குரூப் 2 எழுதணும், குரூப் 3 எழுதணும், குரூப் 4 எழுதணும், அதே போல ஜேஇ எழுதணும், அதே போல நீட் எக்ஸாமினேஷன் எழுதணும். பெரிய பெரிய பணக்கார பிள்ளைங்கள்லாம் என்ன செய்யறாங்க, பெரிய பெரிய கோச்சிங் கிளாஸ் போறாங்க, நிறைய ட்ரெயினர்ஸ் கிட்ட போய் படிக்கிறாங்க, என்னென்னமோ காசை கொடுத்து டவுன்லோட் பண்ணி படிக்கிறாங்க. ஆனா உங்களால வீட்டுல சாதாரண சின்ன செலவு செய்யறதுக்கே உங்களால முடியல. இந்த மாதிரி காரியத்தை கேட்டோம்னா கண்டிப்பான முறையில உங்க அப்பாவும் அம்மாவும் அப்செட் ஆயிருவாங்க. கேட்கறதுக்கே யோசிக்கிறீங்க. ஆனா உங்களோட ஆசை ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு பெரிய டாக்டர் ஆகணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசை இருக்குது. ஆனா செய்ய முடியல. நீங்க குறைவா காணப்படுறீங்க. உங்க கையில இருக்கிற காரியம் பத்தல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதே போலதான் தாவீதும் கோலியாத்தை எதிர்த்து போனா அவன் கையில இருக்குது பத்தல, போதுமானதா இல்லை. ஏன்னா அவன் கையில ஈட்டி இருக்குது, அவன் கையில பட்டயம் இருக்குது, அவன் பயங்கரமான போர் வீரனா இருக்கிறான், எல்லா குவாலிஃபிகேஷன் இருக்குது, ஜனங்க அவனை பார்த்து பயப்படுறாங்க. ஆனா தாவீதோ சின்ன பையன், சொல்லுவாங்களா அவன் ஒரு சுள்ளா. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட குவாலிஃபிகேஷன் வச்சுட்டு தாவீது கோலியாத்தை எதிர்கொண்டு போறான். ஆனா தாவீதுக்குள்ள ஒரு பயங்கரமான விசுவாசம் இருந்துச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க குறைச்சலா காணப்படுறீங்க, திருமண காரியத்தை குறித்து படிப்பு காரியத்தை குறித்து நீங்க கவலைப்படுறீங்க. நம்ம குறைவா காணப்படுறோமே, நம்ம கிட்ட குவாலிஃபிகேஷன் சரியா இல்லையே, நம்மளுக்கு வேண்டிய போதுமான ப்ரொவிஷன்ஸ் இல்லையேன்னு கவலைப்படுறீங்க. ஆனா தாவீதுக்குள்ள இருந்த அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வரும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாருன்னு சொல்லி இந்த நாள் ஒரு வசனம் மூலியமாக உங்கள்கிட்ட பேசுறதை நான் பார்க்கிறேன். எடுத்து வாசிங்க. 1 சாமுவேல் 17:45 வாசிக்க கேட்போமா? ஸ்தோத்திரம்.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன்.
ஹல்லேலூயா. எப்படி வராராம்? சேனையின் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தமாக வராராம். ஹல்லேலூயா. ஆண்டோட நாமத்தின் மகிமை நிமித்தமாக தாவீது கோலியாத்தை எதிர்த்தபடியினாலே அந்த மாபெரும் அரக்கனை இயேசுவின் நாமத்தினாலே குறைவா இருந்த ஆயுதமான அந்த வெறும் கூழாங்கலை வச்சு, அது மொத கூழாங்கல், கையில 5 கூழாங்கல் இருந்துச்சு, மொத கல்லிலேயே இயேசுவின் நாமத்தினாலே கோலியாத் விழுந்ததா பார்க்கிறோம். ஹல்லேலூயா. குறைவானதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார், நீங்க கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக, பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பதற்காக இயேசு கிறிஸ்து இருக்கிறார்ன்றத எந்த காரணத்துக்கும் மறந்துடாதீங்க. அதனால தான் சொன்னேன், ஆண்டவரை உங்களுக்கு கடவுளாக தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இயேசுவின் நாமத்தினால அவரை நீங்க நண்பனா பார்த்தா போதும், அவர் படிப்படியா அவர் யாருன்றத உங்களுக்கு வெளிப்படுத்தி காமிப்பார். சந்தோஷமா ஹல்லேலூயா. நாமத்தின் மகிமையை கொண்டு தாவீத கோலியாத்தை போன்ற மகா பெரிய அரக்கனை, மகா பெரிய வீரனை வீழ்த்தாட்டி ஜெயித்ததாக பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாவீது மூலியமா ஜெயம் உண்டாச்சு. உங்க பொண்ணோட திருமணம் பெஸ்டா நடக்கும், ஆச்சரியமா நடக்கும். பொண்ணை கொடுத்தா மட்டும் போதுங்க, நீங்க எதுவும் செய்ய வேணாம், எல்லாம் நாங்களே பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. நீங்க இதயத்துல ஆசைப்படுகிற அந்த பொசிஷனுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போவார். கவலைப்படாதீங்க. அவங்கனால வாங்க முடியாத மார்க்கை படிச்சு எந்தெந்த அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் படிச்சு அவங்களால சாதிக்க முடியாத கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கும் பட்சத்துல கர்த்தர் உங்களை சாதிக்க வைப்பார். ஹல்லேலூயா. குறைவான காரியத்தை குறித்து கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. பூர்ணப்படுத்துகிற தேவன் இயேசு நம்மளோட இருக்கிறார். அவர் நாமத்தின் மகிமையை கொண்டு கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற தேவன் ஆண்டவர் நாமத்தின் மகிமையை கொண்டு உங்க வாழ்க்கையை நிறைவாக்குவார் கர்த்தர். ஹல்லேலூயா. பூர்ணப்படுத்துவார் கர்த்தர். சந்தோஷமா ரெண்டாவது காரியத்தை நம்ம பார்க்க போறோம். சக்கேயுடைய வாழ்க்கையில ரொம்ப கவனிக்க போறீங்க. ஹல்லேலூயா. சக்கேயு ஒரு பயங்கரமான ஆயக்காரனா இருந்தான், பயங்கரமான அத்தாரிட்டி உள்ளவனா இருந்தான். அவன் ஆயக்காரனுக்கெல்லாம் அவன் தலைவனா இருந்தான். ஸ்தோத்திரம். அவன் யோசிச்சு பார்த்திருப்பான், நம்ம வாழ்க்கைக்குள்ள சம்பாத்தியம் நிறைய செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில இருக்க எல்லா சந்தோஷத்தையும் நம்ம அடைஞ்சிருவோம். எல்லாரும் நம்மளை பார்த்து மரியாதை கொடுப்பாங்க, எல்லாரும் நம்மளை பார்த்து வசதியா பார்ப்பாங்க. அவன் ஒரு குள்ளனா இருந்தான். அவன் யோசித்து பார்த்தான், நம்ம அப்படி பெருசா வந்துட்டோம்னா, பெரிய பதவிக்கு வந்துட்டோம்னா, நிறைய காசு செல்வாக்கு இருந்துச்சுன்னா ஜனங்களாம் பார்த்து நம்மளை பயப்படுவாங்க. அவங்க கண்களுக்கு முன்பதாக நான் குள்ளனா தெரிய மாட்டேன், நான் ஒசந்து காணப்படுவேன்னு சொல்லி அவன் நினைச்சிருப்பான். ஸ்தோத்திரம். ஆனா பாருங்க, அவன் வளர்ந்தான், அவன் பெரிய பணக்காரன் ஆயிட்டான், பெரிய ஐஸ்வரன் ஆயிட்டான். அவன் நினைச்சது, அவன் ஆசைப்பட்டது அவன் வாழ்க்கை நடந்துருச்சு. ஆனா பாருங்களேன், ஜனங்கள் மத்தியில அவனுக்கு நல்ல பேர் இல்லை. ஜனங்கள் மத்தியில அவன் ஒரு பாவி, அவன் ஒரு கொடூரக்காரன், அவன் தப்பாக சம்பாதிக்கிறவன், லஞ்சம் வாங்குறவன், நம்மள அடிச்சு பிடிச்சு பறிக்கிறவன் சொல்லி கெட்ட பேராக அவன் வாங்கியிருந்தான். ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், ஐயோ நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்டோமே, நம்ம உயர்வா காணணும்னு ஆசைப்பட்டோமே, ஆனா ஜனங்கள் மத்தியில எனக்கு நல்ல பேரே இல்லையே, இப்படி சமாதானமே இல்லையே, எங்க போனாலும் ஜனங்கள் நம்மளை பார்த்து முறைக்கிறாங்களே, ஜனங்கள் கிட்ட இந்த ஊர்ல நான் எப்படி வாழுவேன், நான் சந்தோஷமா வாழலான்னு பார்த்தேன், ஆனா எங்க பக்கம் பார்த்தாலும் ஜனங்கள் என்னைய பார்த்த உடனேயே ஓடி போயிடுறாங்க, மறைஞ்சு போயிடுறாங்க, கோபமா முகம் திருப்பிட்டு போயிடுறாங்கன்னு சொல்லி நிச்சயமா கவலைப்பட்டிருப்பான் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. அவன் கண்களுக்கு முன்பதாக, குள்ளமா இருந்த அந்த சக்கையோட கண்களுக்கு முன்பதாக அவனை மிக தாழ்வாக ஒரு பூச்சியை போல, ஒரு புழுவை போல உணர்ந்திருப்பான் நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். குறைவா காணப்பட்டான், ரொம்ப குறைச்சலா காணப்பட்டான். ஆனா பாருங்களேன், ஒரு அற்புதம் நடக்குது. ஒரு நாள் வருது, இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுக்கு வரதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்றாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாரு ஒரு பாவியோட வீட்டுக்கு போய் அவன் வீட்டுல போய் தங்க போறாருன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க.
ஆனா இயேசு கிறிஸ்து கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு முக்கியமான நோக்கம் இருந்துச்சு. என்ன நோக்கம் இருந்துச்சு தெரியுமா? சக்கையோட வாழ்க்கையில ஒரு குறைவு இருக்குது, அந்த குறைவை நம்ம மகிமையில நிறைவாக்கணும்னு சொல்லி நம்ம தான் போய் ஆகணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து கடந்து போனதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சக்கையோட வீட்டுக்குள்ள போன உடனேயே ஹல்லேலூயா, சக்கைய வாழ்க்கைக்குள்ள மிகப்பெரிய சந்தோஷம் உண்டாகுது. ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த வீட்டை நிரப்புன உடனே, அவன் ஜீவியத்தை நிரப்புன உடனே, அவன் குடும்பத்தை நிரப்புன உடனே அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மனமாற்றம் உண்டாகுது. ஹல்லேலூயா. இது எல்லாத்தையும் பார்க்கும் போது இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை கூட அவன் கூட பேசல. ஹல்லேலூயா. ஆண்டோட பிரசன்னம் அந்த காரியத்தை செஞ்சதாக பார்க்கிறோம். ஆண்டோட பிரசன்னத்தின் மகிமை அவன் இதயத்தை மாற்றுறதாக நம்ம பார்க்கிறோம். சந்தோஷமா? ஹல்லேலூயா. இந்த மனுஷனோட வீட்டுக்குள்ள இந்த நாள் ரட்சிப்பு வந்துருச்சு. ஹல்லேலூயா. ஜனங்கள்லாம் சொன்னாங்க, பாவியோட வீட்டுக்கு அவர் கடந்து போறாரேன்னு சொல்லி. ஆனா இயேசுடைய நோக்கம் என்ன தெரியுமா? சக்கேயு வீட்டுக்குள்ள போனதுக்கு காரணம் அவன் ரட்சிக்கப்படணுன்றதுக்காக. உங்க வாழ்க்கையிலும் நீங்க குறைவா காணப்படுறீங்க ஏதோ ஒரு காரியத்துல, ஏதோ பழக்க வழக்க நிமித்தமாக உங்க வாழ்க்கை நரகத்துக்கு ஏதுவான, பாவத்துக்கு ஏதுவான, மாம்சிக கிரியைகளுக்கு ஏதுவான காரியங்களுக்குள்ள கடந்து போய்கிட்டு இருக்குது. இந்த நாள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்களோட பிரசனம் சக்கேயு வீட்டுக்குள்ள கடந்து வந்தது போல, உங்களோட காலு இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் சக்கேயு வீட்டுல பட்டது போல, ஆண்டவர் வந்தது போல எங்க வாழ்க்கைக்குள்ள நீங்க வாங்க ஆண்டவரே, எங்க வீட்டுக்குள்ள வாங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க அழைக்கும் போது வாசப்படியும் தட்டிக்கிட்டு இருக்கிறேன், யாரு திறக்கிறீங்களோ அவங்க வீட்டுக்குள்ள வருவேன்னு சொன்ன ஆண்டோட வார்த்தை உங்க வாழ்க்கைக்குள்ளேயும் கடந்து வரும். ஹல்லேலூயா. மூணாவது ஆண்டோட கரத்தின் மகிமையை நம்ம பார்க்க போறோம். ஹல்லேலூயா. இந்த இடத்த கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். என்ன ஞாபகப்படுத்தினாருன்னு சொன்னா, அந்த சின்ன பையனை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். யாரு? இயேசுவின் நாமத்தினாலே 5000 ஜனங்கள் கூடியிருக்கிறாங்க. 5000க்கும் மேற்பட்ட ஜனங்கள் அங்க கூடியிருக்கிறாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆண்டோட வார்த்தையை கவனமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா போகிற சூழ்நிலை வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, எல்லாரும் பசியோட இருப்பாங்களே, ஏதாச்சும் கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லும் போது, எங்க ஆண்டவரே இந்த சாப்பாடை கொண்டு வருவோம், இவ்வளவு பேர் எப்படி ஆண்டவரே போஷிக்க முடியும்னு சொல்லும் போது, நீங்க யாராச்சும் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேட்கும் போது, இந்த சின்ன பையன் இயேசுவின் நாமத்தினால அவன் டிஃபன் பாக்ஸை ஓபன் பண்ணி ஒரு 5 அப்பமும் 2 மீனும் ஆண்டோட கரங்கள்ல கொடுத்ததா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே அவன் கையில இருக்கும் போது அந்த 5 அப்பம் 2 மீன் இயேசுவின் நாமத்தினாலே அவன் கையில இருக்கும் போது அந்த 5 அப்பம் 2 மீன் அவனோட வயிற்று பசியை தான் தீர்க்கும். ஆனா எப்பொழுது இயேசுவின் கரங்களுக்கு அது போச்சோ 5000 பேரை கர்த்தர் போஷிச்சார்னு சொல்லி வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Jesus. கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, ஏதோ ஒரு கவலை இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனா கையில குறைச்சலான ப்ரொவிஷன்ஸ் தான் காணப்படுது, குறைச்சலான காசு தான் காணப்படுது. இதை வச்சு நம்மனால எப்படிடா இந்த காரியத்தை சாதிக்க போறோம், செய்ய போறோம்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்க.
ஆண்டவர் சொல்றாரு, அந்த சின்ன பையன் எப்படி ஆண்டோட கைகள்ல அவனுடைய 5 அப்பத்து 2 மீனையும் கொடுத்தானோ, அதே போல நீங்க அந்த பிரச்சனையை இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவோட கைகள்ல கொடுத்துருங்க, ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே அந்த 5 அப்பம் 2 மீன் ஆண்டோட கைகளை வரும்போது குறைச்சலான காரியம், 5000 பேரை போஷிக்கவே முடியாது. சின்ன பையனோட டிஃபன் பாக்ஸ் இருந்த சாப்பாடு கண்டிப்பான முறையில 5000 பேரை போஷிக்கவே முடியாது. அந்த 5 அப்பம் 2 மீன் ஆண்டோட கைக்கு போனதுக்கு அப்புறம் கர்த்தருடைய கரத்தின் மகிமையில அந்த குறைச்சல் நிறைவானதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கைய பல ஆண்டுகளாக ஏதோ ஒரு நோயா இருக்கலாம். 12 வருஷமாக ரத்தப்போக்குள்ள ஸ்திரீயை கர்த்தர் ஞாபகப்படுத்துறார். 18 வருஷமாக கூனியா இருந்த அந்த சகோதரியை கர்த்தர் ஞாபகப்படுத்துறார். ஹல்லேலூயா. பல வருஷமாக நீங்க குறைச்சல காணப்படுறீங்க, சுகவீனமாக பலவீனமாக காணப்படுறீங்க, ஆண்டவரே பண கஷ்டத்துல காணப்படுறீங்க, ஏதோ சாபத்துல காணப்படுறீங்க. இந்த குறைச்சலான வாழ்க்கையை விட்டுட்டு நீங்க வெளியே வரணும்னா இந்த பிரச்சனைய, இந்த தலைவலின்னு சொல்லுகிற இந்த பாரத்தை ஆண்டவர் கையில கொடுத்துருங்க. ஹல்லேலூயா. ஏன் அப்படி சொல்றேன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கைகள்ல இந்த பிரச்சனைங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா, ஒப்படைச்சிட்டீங்கன்னா அவர் குறைவு எல்லாத்தையும் கிறிஸ்து இயேசுவின் மகிமைக்குள்ள நிறைவாக மாற்றிடுவார். ஹல்லேலூயா. கர்த்தரின் கரத்தின் மகிமை உங்க வாழ்க்கையை நிறைவாக மாற்றிவிடும். நீங்க சந்தோஷமா தான் இருப்பீங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு வர சம்பளம் உங்களுக்கு பத்த மாட்டேங்குது. இன்னைக்கு வரப்போகிற இன்கிரிமெண்ட்டை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டவரே இந்த காரியத்தை நான் எப்படி ஆண்டவரே செய்ய போறேன், பிற்காலத்துக்கு வேண்டிய சேமிப்பை நான் எப்படி ஆண்டவரே செய்ய போறேன், இந்த பெரிய பெரிய செலவை நான் எப்படி ஆண்டவரே செய்ய போறேன்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. அந்த பாரத்தை முழுவதுமா கர்த்தர் கையில் ஒப்பு கொடுத்துருங்க. யோசேப்பை கர்த்தரால ஒரு கவர்னராக உயர்த்த முடியும்னா கர்த்தர் நிச்சயமாக உங்களையும் கர்த்தர் பெருசாக உயர்த்துவார். அல்லேலூயா. ஒரு தானியேலு, அடிமையாக போன தானியேலை கர்த்தர் ஒரு பெரிய தலைமைத்துவத்தில் கொண்டு போய் அந்த ஊர்லயே பெரிய அத்தாரிட்டியான ஒரு பர்சனாக கர்த்தர் மாற்ற முடியும்னா உங்களையும் கர்த்தர் ரொம்ப சீக்கிரமாக மாற்ற முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு மறந்துடவே மறந்துடாதீங்க இந்த வசனத்தை. இயேசுவின் நாமத்தை திருப்பியுமாக உங்களுக்காக வாசிக்கிறேன். பிலிப்பியர் 4:19, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சந்தோஷமா சந்தோஷமா என்னோட சேர்ந்து இந்த பாடல பாடுவீங்களா? கர்த்தர் நிச்சயமாக இந்த ஆசீர்வாதத்தை நம்ம வீடுகளுக்குள்ள பேசியிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையை அநேகரை ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தர் எடுத்து பிரயோஜனப்படுத்த போகிறார். என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? ஸ்தோத்திரம். அப்படியே கண்களை மூடி. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாதது சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாதது சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீ வேண்டுமே, நிறைவே நீ போதுமே ஆவியானவரே. நிறைவே நீ வாருமே, நிறைவே நீ வேண்டுமே, நிறைவே நீ போதுமே ஆவியானவரே. இந்த பாடலை நீங்க வீட்டுல போட்டு முழுசா கேளுங்க. வனாந்திரம் வயல்வெளியாக மாறும், பாலானது பயிர்நிலமாக மாறும், பலவீனன் பலவான் என்று சொல்வான், ஆண்டவே சுகவீனன் சுகமாய் மாறுவான்னு சொல்லி இந்த பாடலை நீங்க முழுசா போட்டு கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாக நிறைவான ஆசீர்வாதத்தை உங்க குறைச்சலெல்லாம் எடுத்து போட்டு நிறைவான வாழ்க்கைக்குள்ள நீங்க நிச்சயமா கடந்து போவீங்க. பெரிய சாட்சியை சீக்கிரமா சொல்லுவீங்க நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, இந்த செய்தியை ஆசீர்வதிச்சு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கேட்கிற ஒவ்வொருத்தரும் தொடப்பட அபிஷேகம் நுகத்தை முறிக்கும் சொல்லி வசனம் சொல்லுது சுவாமி. இந்த செய்தி வாயிலாக மூலியமாக வெளிப்பட்ட அந்த அபிஷேகம் ஒவ்வொருத்தருடைய கட்டுகளையும் ஒவ்வொருத்தருடைய குறைச்சல்களையும் ஆண்டவே உடைத்து இயேசுவின் நாமத்தினால சுக்குநூறாக ஆண்டவே உடைத்து, சங்கிலிகள் உடைஞ்சு ஆண்டவே கயிற்று ஆண்டவே அருந்து ஆண்டவே சுவாமி நிறைவான ஆசீர்வாதங்களுக்குள்ள அவங்களை கொண்டு செல்ல போறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தினாலே நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. God bless you. Jesus bless you.
Hello thank you for your love and support.
Hello JCTV family, நீங்க இல்லாம நாங்க இவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆயிருக்க முடியாது.
Infotainment, edutainment இதுதான் எங்கள் சேனலோட motive.
with entertainment, இதுதான் எங்க சேனலோட மோட்டிவ். எங்க சேனல்ல நீங்க எதெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
Mobile phones like Android, iOS, Tata Play Binge, SCV Infinity Box, Roku TV,
Android TV and Apple TV, Amazon Fire Stick, Airtel Xstream box. 16 நாடுகளில் எங்க சேனலை நீங்க பார்க்கலாம்.
YouTube, Instagram like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Watch JCTV any time.
Anywhere.